திரு சுப்ரமணி, உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது, இப்போ சரியா இந்த இடங்களை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். இந்த ஒன்பது இடங்கள், நான்கு pakistan இல், அஞ்சு pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னும் போது அது எல்லாமே இன்டெல் மெசேஜ் வச்சு தான் பண்ணியிருக்க முடியும். இது எப்படி நடந்திருக்குன்னு பார்க்குறீங்க? ரொம்ப இன்னைக்கு டெக்னாலஜிலாம் வளர்ந்துட்டா கூட இந்த ஆல்டிடியூட்ல இந்த இடத்துல இருக்குங்கிறத சரியாக சொன்னால் மட்டும்தான் நம்ம போய் அடிச்சிருக்க முடியும், நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க முடியும். எப்படி நடந்திருக்கு இந்த ஆப்ரேஷன், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Sollathigaram நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் இந்நாள் முன்னாள் அதிகாரிகளுக்கும் சுப்பிரமணியன் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். சரியான ஒரு கேள்வியை கேட்டிருந்தீங்க சார். எப்படி இதை பாயிண்ட் பண்ணீங்க, எப்படி நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க? இது இன்று நேற்று நடந்ததல்ல சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து என்னைக்கு நம்ம இன்டெலிஜென்ஸ் வந்து தொடங்கினாதோ அன்னியிலிருந்தே இந்த பா அவங்களோட டெரர் கேம்ப்ஸ்ல எங்கெங்கே இருக்குதுன்னு அப்பப்போ வந்து நம்மளோட சோர்சஸ் மூலம் வந்து நம்மளுக்கு இன்புட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு சில காலகட்டத்தில் வந்து அவங்க அவங்களோட ஐடென்டிட்டியை ஹைட் அவுட் பண்ணுறதுக்காக மஸ்ஜித்லேயோ மஜார் மாதிரியோ இல்லை ஒரு எம்டி ஹாஸ்பிட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ்லேயோ இந்த மாதிரி ட்ரைனிங் கேம்ப்ஸ் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. அது எல்லாமே நீங்கள் எந்த ஒரு உண்மையானாலும் ஒரு நாள் மறைக்கலாம், ரெண்டு நாள் மறைக்கலாம். உங்களோட மூமெண்ட்ஸ் அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப அதிகமாகும் போது உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த டவுட்ஸ் வரும். அதில் நம்மளோட சோர்சஸ் இருப்பாங்க. அந்த சோர்சஸ் வந்து நம்மளுக்கு ரியல் டைம் இன்புட்ஸ் கொடுப்பாங்க. பேஸ்ட் ஆன் their inputs நம்ம வந்து ஒரு அக்யூரேட் இது வந்து நம்ம கொண்டு போவோம். அது இல்லாமல் இப்போ இருக்கிற இந்த G P S systems, satellites imagery systems, இது எல்லாமே நம்மளோட ஒவ்வொரு ஸ்ட்ரைக்ஸ்க்கும் இதுவரை வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்குது. இப்போ இன்னைக்கு நடந்த இந்த ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்ஸில் கூட மிக தெளிவாகவே இந்த இன்புட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே வந்து எக்ஸாக்ட்லி அந்த நம்ம ஜிபிஎஸ் சிஸ்டம் மூலமாகவே பாயிண்ட் பண்ணி அக்யூரேட்டாக இன்னைக்கு அந்த தாக்குதல் நடந்திருக்குது. இது எல்லாமே ரொம்ப நம்ம எப்படி நினச்சி பார்த்தோமோ, எப்படி உசாமா பின் லாடனை அவங்க அப்தோபாத்தில் வந்து இந்த அமெரிக்கன் சிஏ தூக்குனாங்களோ அதே மாதிரி ஒரு எக்ஸாக்ட் ஆப்ரேஷன் வந்து இந்த நம்ம ஆர்மி வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, ஏர்ஃபோர்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே எந்த ஒரு கண்ட்ரீஸும் இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருக்க முடியாது. அந்த இடத்துக்கு வந்து இன்னைக்கு நம்ம உயர்ந்த இடத்துக்கு நம்ம இராணுவம் வந்து வந்திருக்கு சார்.
ஓகே, கர்னல் பிரின்ஸ், இந்த இதில் பயன்படுத்தப்பட்ட இந்த இப்போ ஸ்கால்ப் மிசைலோ அல்லது அதே போல் ஹேமர் தான் இங்கே பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ ட்ரோன் டெக்னாலஜிலாம் வந்திருக்குதா? இப்போ கடந்த கால ஸ்ட்ரைக்கோ அல்லது போர்களுக்கோ அதுக்கும் இப்போ இருக்கிற வித்தியாசம்னு என்ன பார்க்கலாம் திரு பிரின்ஸ்?
ஓகே, அவரோட இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பேசலாம் நம்ம தொடர்ச்சியாக. திரு அர்ஜுனமூர்த்தி, எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு இந்தியா எதிர்பார்த்ததை பிரதமர் செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணுமா?
இதில் வந்து தமிழில் ஒரு அழகான ஒரு சொல்லாடல் இருக்குது, அறம் சீற்றம்னு ஒன்று இருக்குது. அறச்சீற்றம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப தவறுகளை கண் த தண்டிக்கிறது கண்டிக்கிறதுக்கு வந்து அறச்சீற்றம்.
சரி,
மோடி அவர்களோட கடுமையான அறச்சீற்றத்தை நேற்று ராத்திரி நம்ம கண்ணால் கண்டோம். ஏன்னா தொடர்ந்து வந்து மோடிஜி அவர்களோட குணத்திலே நம்ம பார்த்திங்கன்னா எழுத்தாப்புல எடுத்தோடனே அவர் ஒரு மீட்டிங்கில் சொல்லிட்டார், மண்ணோட மண்ணாக்குவோன்னு சொன்னார். அதை ப மனசில் வச்சு பார்த்தீங்கன்னா மண்ணோட மண்ணாக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே நேற்று ராத்திரியே ஒம்பது இடத்துல செயல்படுத்தினாங்க. ஏன்னா ஒரு பெண் தன்னை கணவரை இழந்துட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கா, அந்த நிகழ்வை பார்த்த பிறகு அவர் கண்ணில் இருந்த கோபத்தை தொடர்ந்து ஒரு பத்து இருபது நாளாகவே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆயிருக்கு. இதில் நாங்கள் ஒவ்வொரு மீட்டிங்கில் அவரை தொடர்ந்து கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் உடல் மொழி அமைதியாக இருந்தாலுமே மனசில் இருந்த கொதிநிலை அவர் கண்ணில் தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முயற்சிகளை வந்து நல்ல திட்டமிடல் வேணும். ஒரு கவர்மெண்ட் அரசாங்கத்தில் உயரிய பொறுப்பில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபண்டமெண்டல் உள்ள அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிப்ளமசி எல்லாம் மெயின்டைன் பண்ணி அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து சிறப்பாக செயல்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பதிமூணு தாக்குதல் நடந்திருக்கு.
ம்
இதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் உயிர் நீத்திருக்காங்க. ஐயாயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே வந்து இன்ஜுரி ஆகியிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தக்க பாடம் புகட்ட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். அதனால் இந்த அறச்சீற்றத்தோட நிகழ்வுகளை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். இந்த நூற்றி நாற்பது கோடி இந்திய மக்களோட பாதுகாப்பு உணர்வு மட்டும் இல்லை, இதில் தொடர்ந்து நம்மளை வந்து தொடர்ந்து இவங்க வந்து அவங்க தான் தமிழில் சொல்லணும் வம்பு கிழக்கிறதே அவங்க தான் தொடர்ந்து வம்பு கிழக்கிறாங்க.
ஓகே,
நம்ம என்றைக்குமே எந்த வம்புக்குமே போகிறதில்ல. ஆனால் நம்ம ரொம்ப விஷயங்களை வந்து கடந்தே வந்துக்கிட்டு இருப்போம். டெல்லியில் நடந்த நிகழ்வாக இருக்கட்டும், மும்பை தொடர் பாம்பு பிளாஸ்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அதற்கு வேணுங்கிற முயற்சிகளை தொடர்ந்து செய்யும் மொழியை நம்ம ரிட்டாலியேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கம்மியாகவே இருந்தது.
சரி, ஓகே
ஸோ ரிட்டாலியேட் பண்ண வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்மளை ஆளாக்குனது இந்த pakistan ஓட தேவையில்லாத முயற்சிகள் தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்தே ஒரு தொடர் வன்மம் இருந்தால் கூட இந்த தொடர் வன்மத்துக்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டிய காலகட்டத்துக்கு நம்ம இந்தியா வந்திருக்கு. ஏன் இந்த இந்தியா வந்து இப்போ வந்து பொருளாதார வளர்ச்சியில் சிறப்பான சூழ்நிலையில் நம்ம இருக்கும்போது நம்ம வந்து பாதுகாப்பையும் நம்ம பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
ஓகே
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பதினோரு ஆண்டுகளும் நம்ம ஃபைனான்ஸில் பட்ஜெட் பில்லில் வந்து அதிக பொருளாதாரத்தை நம்ம அதுக்கு தொடர்ந்து ஒதுக்கிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா rigorous implementation of various factors எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி ஏஐ வரைக்கும் வந்திருக்காங்க. இன்றைக்கி கூட அவரோட நிகழ்வில் இன்றைக்கி என்ன பண்ணார்னா ஸ்பேஸ் டெக்னாலஜி பற்றி தான் ஜாஸ்தியாக பேசினார்.
சரி,
அதில் நம்ம என்ன அளவுக்கு முன்னெடுக்கிறோம்னு சொன்னார்.
ஓகே
இப்போ பாதுகாப்பில் ஸ்பேஸ் டெக்னாலஜி நமக்கு எந்த அளவுக்கு பயன்பட போகுது, இந்த நிகழ்வில் கூட எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்கிறதெல்லாம் காலம் நமக்கு தொடர்ந்து செயல்படுத்தும்.
ஓகே
அதனால் முந்நூற்றறுபது டிகிரியும் செயல்படக்கூடிய மோடி அவர்களோட சிறப்பான செயல்பாடை நம்ம வரவேற்று அவரை வணங்கி வாழ்த்தணுங்கிறது தான் என்னோட கட்டாயம்.
ஓகே சரி, பேசு. முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். நான் திரு நடராஜன் அவர்களுடைய கருத்து கேட்கணும். இது ஒரு வெளியுறவுத்துறை கொள்கை அல்லது அது சார்ந்து இதை எப்படி பார்க்கலாம் சார்? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதல் அப்படிங்கிறது நம்ம we force to take it அப்படிங்கிற இடமா இருக்குது. அப்படின்னா அடுத்த கட்டமாக இது என்னென்ன என்ன விஷயங்களை நகரும், அப்புறம் என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம கவனிக்கிறோம், இந்த பதினஞ்சு நாளில் என்னெல்லாம் பின்னால் செய்யப்பட்ட விஷயங்கள் அல்லது உலக நாடுகளுடைய அல்லது ஐநாவுடைய அந்த சப்போர்ட்டெல்லாம் பெறுவதற்கான ஸ்ட்ராட்டஜிக் மூவ்னு எல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்குறீங்க திரு நடராஜன்?
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் கூறுவதற்கு முன்னால் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லலான்னு நினைக்கிறேன். இந்த operation sindoor, இந்த பேரை கேட்டாலே அதில் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, எவ்வளோ யோசித்து இந்த பேரை கொடுத்துருப்பாங்கங்கிறது ஒரு ரொம்ப உணர்ச்சி வசமான ஆப்ரேஷன் இது. அதனால தான் இது operation sindoor. ஏன்னா அந்த பஹல்காம் படுகொலையில் பெண்கள், அவர்களுக்கு முன்னால் ஆண்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த அது மனைவியாக இருக்கலாம், அல்லது தாயாக இருக்கலாம், அல்லது மகளாக இருக்கலாம். அவர்களுக்கு முன்னால் இவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதை வைத்து இந்த பெயர் சூட்டினது ரொம்ப, அதாவது யாரெல்லாம் இந்த படுகொலையில் அவர்கள் தந்தையை, கணவனை, மகனை இழந்தார்களோ அவர்களுக்காக இந்த operation sindoor அர்ப்பணிப்பதாக தெரிகின்றது, அர்ப்பணிக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த படுகொலையை செய்த அந்த தீவிரவாதிகள் அந்த பெண்கள் கிட்ட சொல்லிட்டு போனது, நீங்க உங்க அரசாங்கத்துக்கிட்ட போய் சொல்லுங்க, உங்க மோடி கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொன்னது, அது அதையும் மறக்க முடியல. இன்னைக்கு இந்த operation sindoor நடந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கும் பொழுது இரண்டு பெண் அதிகாரிகள், ஒன்று விங் கமாண்டர், இன்னொன்று கர்னல் லெவல், ரெண்டு அதிகாரிகளை வச்சு